அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி நட்சத்திர பலன்களை பார்ப்போம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று ஆடி மாதம் 1ஆம் தேதி. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. இந்த ஏகாதசி திதி வளர்பிறை, அனுஷ நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம், சிறப்பான ஒரு நட்சத்திரம். இல்லை, சனி பகவான் என்பது நம்மளுடைய நீ இப்படித்தான் இருக்கணும், உன்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் அப்படின்னு தீர்மானம் பண்ணக்கூடியவர் இவர்தான். அப்பேற்பட்ட நட்சத்திரத்தில் நாம் இன்றைய பொழுதுல பார்க்கும் பொழுது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஆடி மாதம் 1ஆம் தேதி சிறப்பான விஷயம்னா, இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி சூரிய பகவான் வந்து எங்கே போய் கடகத்தில் போய் உட்காந்துருவார். இந்த கடகத்தில் இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டால் சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் 2.5 நாளைக்கு ஒரு திருப்பு இடம் மாறிண்டே இருப்பார். அந்த சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு திருப்பு இடம் மாறக்கூடியவர். அப்புறம் இந்த சந்திர பகவானும் இந்த சூரியனையும் பார்த்தாச்சுன்னா, சந்திரன் சூரியன் என்பது நட்பு கிரகமாக அமையக்கூடியது. நட்பு ஸ்தானத்தில் போய் இந்த சூரியன் உட்கார்ந்துருக்கிறதுனால கடக மாசத்தினால இந்த கடக மாசத்துல திருமண வைபவங்கள் இந்துக்கள் செய்யறதில்லை. இதே மாதிரி இந்த சூரிய பகவான் என்பவர் வாழ்க்கையில நம்மளை சிறப்பாக வழி நடத்தி செல்லக்கூடியவர். தகப்பனார் எந்த வழியில இருக்கக்கூடியவரோ அந்த வழியில இந்த சூரிய பகவான் நடத்தி செல்லக்கூடியவர். அனுஷம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால இன்றைய பொழுதுல இந்த ஆடி 1ஆம் தேதியில், அதாவது 17/7/2024 சொத்து சுகம் இதெல்லாம் வாங்கிறது கொஞ்சம் தடுத்துக்கணும். யார் வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துக்காரங்க. அப்போக இந்த யார் வாங்கக்கூடாதுன்னா மேஷ ராசிக்காரங்க வாங்கக்கூடாது. இந்த பரணி, இந்த கார்த்திகை, இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரா வந்து கொஞ்சம் இதை கொஞ்சம் தடுத்துக்கிறது நல்லது. போக வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கிறதுக்கு திருமண வைபவங்கள் கூடி வர்றதுக்கு உள்ள வாய்ப்புகளை சிலவங்களுக்கு கொடுக்கும். அது யாருக்குடா கொடுக்கும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த அனுஷ நட்சத்திரத்துக்காரர்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறவா வந்து அவளுடைய காதலை வெளிப்படுத்திக்குவா. அவ குடும்பத்தில் இருக்கக்கூடிய தகப்பனார்கிட்டவே நான் இப்படி காதலிக்கிறேன், இந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இந்த இதை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு இளைஞர்கள் சொல்லுவாங்க. இது வந்து பொதுவான ஒரு விஷயம். திருமணம் ஆகிறவங்களுக்கு திருமணம் மேக்சிமம் பொதுவாகவே இந்த அனுஷ நட்சத்திரத்துக்காரர்களுக்கு திருமணம் என்பது காதல் திருமணமாக அமையும். இல்லையா நாங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா நாங்கள் சொல்லி தான் முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு விதி விலக்குகள் அதிகம். இதில் இந்த அனுஷ நட்சத்திரம் பொதுவாக மட்டும் சொல்லாமல் அந்த லக்னத்தோடு சேர்த்து சந்திரன், இந்த செவ்வாய்கள்லாம் நிறைய இருக்குல்ல. அப்படி பார்க்கும்போது இன்றைய பொழுதில் பார்க்கும்போது புதனோடு சேர்ந்த சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்க.
இப்படி நிறைய விஷயங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிங்கும்போது மிதுன லக்னமாக இன்றைய உதய சாந்தியான காலையில் 6:10க்கு சூரிய பகவான் உதிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அனுச நட்சத்திரத்திற்கு இன்றைய பொழுது சிறப்பாக அமைந்தாலும் சொத்து சுகம் வாண்பது ஒரு கொஞ்சம் அடுத்த நாள் தள்ளி போடுவது ஒரு சிறப்பு. மீண்டும் நாளை பொழுது சந்திப்போம். வணக்கம்.